வணக்கம் சொந்தங்களே. அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா கடந்த காலங்களில் கவனமாக தனது பயணத்தை ஆரம்பித்து அனைத்து இலங்கை மக்களின் உள்ளத்திலும் இடம் பிடித்து வரலாறு காணாத வெற்றியை பெற்று ஜனாதிபதியாகி இருக்கின்றார். அவருடைய ஆட்சி நீண்ட காலத்துக்கு உச்சம் பெறும். அனைத்து மக்களும் நம்பிக்கை வைத்திருக்கின்ற மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் எமது இனத்திற்கு நடந்திருந்த வெள்ளை கொடியோடு சென்று கொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும். இராணுவ தளபதியாக இருந்த நட்புக்குரிய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் தனது கடமையை தனது நியாயாதிக்கத்துக்குள் இருந்த தனக்குரிய கடமையை செய்ய தவறி இருந்திருக்கின்றார். சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லுகின்றார், வெள்ளை கொடியோடு வந்தவர்களை சுடச் சொல்லி கோட்டபாய ராஜபக்ச சவேந்திர சில்வாவுக்கு கூறியிருந்திருக்கிறார். தன்னிடம் அது சம்பந்தப்பட்ட காணொளி இருக்கின்றது என்று வந்து சொல்லியிருக்கிறார். அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு ஏற்கனவே கடந்த காலங்களில் வெள்ளை கொடியுடன் வந்து சரணடைந்த தமிழர்களை ஈவிரக்கமில்லாமல் சுட்டு கொன்ற நியாயத்தை, போராடும் தந்திரங்களை, போராட்டம், யுத்தம், யுத்தத்திற்குரிய சட்டத்திட்டங்களை எல்லாம் மீறி சரணடைந்தவர்களை சுட்டுக் கொன்ற கொல்ல உத்தரவிட்டவர்கள் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும். சவேந்திர டி சில்வா சுட்டுக் கொண்டிருக்கின்றார். சவேந்திர டி சில்வாவுக்கு இராணுவ கட்டளை தளபதியாக இருந்த, இராணுவ தளபதியாக இருந்தவர் சரத் பொன்சேகா அவர்கள் கடமையை செய்ய தவறி இருந்திருக்கின்றார். மக்களை சரணடைந்தவர்களை சுட்டுக் கொன்ற சவேந்திர சில்வாவுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்பதை சரத் பொன்சேகா அவர்கள், ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் வெளிக்கொணர வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் அதன் பின்னர் உயிரோடு கையளிக்கப்பட்ட, உயிரோடு பாரம் கொடுக்கப்பட்ட தமிழர்கள், தமிழ் மக்கள் இராணுவத்தினால் காணாமலாக்கப்பட்ட அனைத்துக்கும் இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் நட்புக்குரிய சரத் பொன்சேகா அவர்களே பொறுப்பு கூற வேண்டும். தனது கடமையை செய்ய தவறி இருந்திருக்கின்றார். அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்களுக்கு இந்த வெள்ளை கொடி விவகாரம் அதில் நேரடியாக கேபி சம்பந்தப்பட்டிருக்கின்றார். விடுதலை புலி சொன்னால் சொன்ன மாதிரித்தான் நடப்பார்கள் என்பது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய போராட்ட வரலாற்றை தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். யுத்தம் செய்ய மாட்டோம், ஆயுதங்களை மௌனிக்கின்றோம் என்று சொன்னதன் பின்னர் 16ஆம் தேதி 8 மணிக்கு பின்னர் 10-11 மணி போல் பாதுகாப்பு படையினர் ஓம் என்று பசில் ராஜபக்ஷ ஒத்துக்கொண்டிருக்கிறார், சம்மதம் தெரிவித்திருக்கின்றார். சம்மதம் தெரிவித்த இலங்கை அரசுக்கு எதிராக அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் கடந்த காலத்தில் நடந்த அந்த கட்சிக்கு எதிராக சிஐடியில முறைப்பாடு செய்ய வேண்டும். அந்த கட்சி தலைமைகள் பசில் ராஜபக்ஷக்கு எதிராக முறைப்பாடு செய்ய வேண்டும். என்ன நடந்திருக்கின்றது? யுத்தம் செய்ய மாட்டோம் என்று சொல்லியதன் பின்னர் 10-11 மணிக்கு செல்லடிச்சு 3000 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அதற்கு பின்னர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விடுதலை புலி ஆயுதம் தூக்கவில்லை. இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் இந்த படுகொலைகளுக்கு சவேந்திர டி சில்வா அவர்தான் அந்த கட்டளைக்கு, அந்த ஏரியாவுக்கு அந்த பொறுப்பான முள்ளிவாய்க்கால் இதுக்கு பொறுப்பாயிருந்திருக்கின்றார். அவரை இராணுவ தளபதி இருக்கும்போது, ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இருக்கும்போது தவறாக வழிநடத்திய கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். ஒரு அரசை நடத்தி இருக்கின்றார்கள். பண்பு தெரியாமல் கடந்த காலத்தில் இனங்களை பிரித்து இனங்களை கொன்று நாட்டுக்காக தூய்மையாக போராட வந்த ஜேவிபி போராளிகளை பச்சையாக கொன்ற இந்த இனத்துவேச அரசியல்வாதிகள் அப்பாவி தமிழர்களை 1 லட்சத்துக்கும் 1.5 லட்சத்துக்கும் உட்பட்ட தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக விடுதலை புலிகள் தங்களுடைய ஆயுதங்களை கீழே வைத்தார்கள். இதை கேபி அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அன்பு தம்பி கஜேந்திரகுமாருக்கு அனைத்து விடயங்களும் இது சம்பந்தமாக தெரிஞ்சிருக்கின்றது. ஆகவே கேபி அவர்கள் இன்று அரச கட்டுப்பாட்டில் இலங்கையில் இருக்கின்றார். அவர் விசாரிக்கப்பட வேண்டும். இந்த உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். அன்பு தோழர் மேன்மை தங்கிய ஜனாதிபதி சும்மா தலையை குழப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த விடயத்தை குறிப்பிட்ட சிஐயிடம் பாரம் கொடுத்தால் அந்த உண்மைகள் தமிழ் மக்கள் 4 எம்பிக்களை தந்து நம்பி வாக்களித்த வடக்கு மாகாணம் இல்லை, கிழக்கு மாகாணம் இல்லை, மலையகம் இல்லை, கொழும்பில்லை, அனைத்து தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கும் நியாயம் பெற்றுத்தர வேண்டுமா இருந்தால் நீங்கள் இந்த விசாரணைகளை சிஐடி பாரமெடுத்து அந்த விடயங்களை கண்டுபிடித்து உரியவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டிய கடப்பாடு மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களிடம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் லட்சோப லட்சம் மக்களை அநியாயமாக கொலை செய்த, தொடர்ச்சியாக கொலை செய்ய முன்னின்ற இந்த அரசியல் கட்சி தலைமைகள் எல்லாரும் விசாரிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் அரசினால் தவறாக பணத்தை செலவழித்தார் என்று கூறப்பட்ட ரணில் விக்ரமசிங்கா கூட, JR ஜெயவர்த்தனாவின் மருமகன் ரணில் விக்ரமசிங்கா கூட தமிழ் இன படுகொலையில் அவருடைய கையும் ரத்தம் தோய்ந்திருக்கின்றது. 83 இனக்கலவரத்தை உருவாக்கிய சிறைச்சாலையில் குட்டுமணி தங்கத்திரையை கொள்ளுவித்த அந்த விடயங்களையும் பலர் கதை கதையாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே முதலாவதாக வெள்ளை கொடி விவகாரத்தை கையில் எடுத்து அதை புலனாய்வாளர்களினால் நன்கு விசாரிக்கப்பட்டு அனைத்து தரப்பினரும், சந்திர நேருவும் இருக்கின்றார். சந்திர நேருவின் போன் மட்டும்தான் கடைசி நேரத்தில் வேலை செய்த என்று பலர் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே சந்திர நேருவையும் கூப்பிட்டு இந்த உண்மை தன்மைகளை எடுத்து தமிழ் மக்களின் உயிரோடு கையளிக்கப்பட்ட, உயிரோடு இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்ன நடந்தது என்பதை புலனாய்வாளர்களிடம் இந்த விடயத்தை பொறுப்பு கொடுத்தாலே அனைத்தும் மிக விரைவில் வெளிவரும் என்பதை அன்பு தோழர் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் புரிந்து கொண்டு இந்த நடவடிக்கையில் உடனடியாக இறங்க வேண்டும் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. வெள்ளை கொடியில் சம்பந்தப்பட்ட வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்தவர்கள் விடயத்தில் சம்பந்தப்பட்ட, நேரடியாக சம்பந்தப்பட்ட தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் விடயங்களை அழகாக எடுத்து எம்பியிருக்கின்றார். கோட்டபாய ராஜபக்ச தான் சுடச் சொன்னார் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். தன்னிடம் காணொலி கூட இருக்குது என்று கூறியிருக்கின்றார். இந்த வெள்ளை கொடி விடயம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட கேபி அவர்களும் அரச கட்டுப்பாட்டில் இலங்கையில் இருக்கின்றார். ஆகவே உடனடியாக பசில் ராஜபக்ஷாவை அமெரிக்காவில் இருந்து கொண்டு வந்து சந்திரநேருவும் இது சம்பந்தமாக தெரிந்திருக்கின்றார். அவர்களை எல்லாம் அழைத்து வந்து இந்த விடயத்தை உடனடியாக கையில் இருக்கின்றது. ஏன் இன்னும் கலக்கம்? அனைத்து விடயங்களையும் ஃபீல்ட் மார்ஷல் நட்புக்குரிய சரத் பொன்சேகா அப்படி அள்ளி கொடுத்துட்டாரே, சகல விடயங்களை உங்களை தந்துட்டாரே, இனி உங்களது அரசை யாரும் குறை கூற முடியாது. ஆகவே இந்த விடயத்தில் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை, நீதியை, நீதி வேண்டி நிற்கும் காணாமல் போற உறவுகளின் மனதை திருப்திப்படுத்த, அவர்களின் எதிர்பார்ப்பை திருப்திப்படுத்த உடனடியாக மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் செயலில் இறங்க வேண்டும், விரைவாக இறங்க வேண்டும். தமிழர்களின், இலங்கையில் மட்டுமல்ல உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களின் எதிர்பார்ப்பும் இந்த நீதி, இந்த நியாயம், அதை தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வழங்குவார், நிச்சயம் நடவடிக்கை எடுப்பார் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு நம்பி நிற்கின்றது.